அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே 65 வயது முதியோருடன் உல்லாசமாக இருக்க 3000 ரூபாய் பணம் கேட்ட 40 வயது பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே அந்தரப்பட்டியை சேர்ந்தவர் தான் முருகேசன். இவர் வளையல் வியாபாரி. இவருடைய மனைவிதான் கீதா, வயது 40. இந்த தம்பதிகளுக்கு 2 குழந்தைகள் இருக்கு. கணவனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் அவரை பிரிந்து 2 மகன்களுடன் தனியாக வசித்து வந்தாங்க கீதா. இந்த நிலையில தான் கீதாவுக்கு முசிறியை அடுத்த வாழவந்தி கிராமத்தை சேர்ந்த கூலி தொழிலாளியான 65 வயது பாலச்சந்திரனுடன் தகாத உறவு ஏற்பட்டிருக்கு. இதனால் தன்னுடைய வீட்டில் இருவரும் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் நேற்று இரவு பாலச்சந்திரன் உல்லாசமாக இருப்பதற்காக கீதாவுடைய வீட்டுக்கு போயிருக்காரு. அப்போ கீதா கேஸ் சிலிண்டர் வாங்கணும், 3000 ரூபா பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலச்சந்திரன் கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ பாலச்சந்திரன் கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே கீதா அவர்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு என்கிட்ட இப்போதைக்கு 500 தான் இருக்குது, மீதியை நான் அப்புறமா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலச்சந்திரன் உல்லாசமாக இருக்கிறதுக்காக 500 ரூபா கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை கீதா வாங்க மறுத்துட்டு, ஒழுங்காக 3000 ரூபா பணம் இருந்தால் என் வீட்டுக்கு வா, இல்லைனா நீ என் வீட்டு பக்கமே வராத அப்படின்னு சொல்லிட்டு பாலச்சந்திரன் வெளியே தள்ளிட்டாங்க. இதனால் ஆத்திரத்தில் இருந்த பாலச்சந்திரன் மறுநாள் காலையில் விடிஞ்சதுமே அரிவாளை எடுத்துக்கிட்டு கீதாவுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே இருந்த கீதாவை சரமாரியாக வெட்டி கொலை செஞ்சிருக்காரு. அதன் பிறகு தான் வந்த அந்த மோட்டார் சைக்கிள்லையும் அந்த இரத்தக்கரை படிந்த அரிவாளோட தன்னுடைய ஊரான வாழவந்திக்கு திரும்ப வந்திருக்காரு. அங்கே ரமேஷ் அப்படிங்கிற நபருடைய வீட்டுக்கு போயிருக்காரு. அங்கே போன இடத்துல அவர் வீட்டில் இல்லை, அவர் அருகில் இருக்கக்கூடிய ஒரு டீ கடைக்கு போய் டீ குடிக்க போயிருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. உடனே அங்கே அந்த ஆத்திரத்திலே போன பாலச்சந்திரன் அங்கு டீ குடிச்சிக்கிட்டு இருந்த 55 வயது மதிக்கத்தக்க ரமேஷுடைய தலையில் அரிவாளால் ஓங்கி வெட்டியிருக்காரு. இதனால் படுகாயமடைந்த அவரை சம்பவ இடத்துல இருந்தவங்க மீட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனால் மருத்துவமனையில் அவர் இறந்துட்டார். இதைத் தொடர்ந்து ரமேஷ் இவங்க 2 பேரையுமே வெட்டின பிறகு அந்த இரத்தக்கரை படிந்த அரிவாளுடன் ஜெமுனாதபுரம் காவல் நிலையத்தில் போயிட்டு பாலச்சந்திரன் சரணடைஞ்சிட்டாரு. அங்கே போய் என்ன சொல்லியிருக்காருன்னா, கள்ளக்காதலி எங்கிட்ட பேச மறுத்ததால் அவரை அரிவாளால் வெட்டி கொண்டுட்டேன். அதே போல் கோயில் நிலத்தை ஆக்கிரமித்து செய்த ரமேஷிடம் அதை அகற்றும்படி நான் பலமுறை கூறியும் அவர் அகற்றாததால் அவரையும் நான் வெட்டி கொலை செஞ்சிட்டேன், அந்த மாதிரி நிலத்தகராறுல நான் வெட்டி கொலை செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்தில் போய் சரணடைஞ்சிருக்காரு. இப்படி ஒரே நேரத்தில் காலையிலே இந்த இரட்டை கொலை நடந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதே பாலச்சந்தர் தான் கடந்த 2003 ஒரு இரட்டை கொலை செஞ்சு அந்த வழக்கில் 15 வருடங்களாக சிறை தண்டனை பெற்று கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு தான் வெளியவே வந்திருக்காரு. குடும்பமின்றி தனியாக வசித்து வந்த பாலச்சந்திரன் முசிறி பகுதியில் கூலி வேலை பார்த்துட்டு வந்தபோது தான் மீண்டும் இதே போல ஒரு இரட்டை கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.